இந்த நாட்களில் கூட இப்ப என்ன அப்படின்னா, இடைப்பட்ட காலத்துல கிறிஸ்துமஸ் இப்ப சபைக்குள்ள வந்தது. இப்ப அடுத்தது சபைக்குள்ள என்ன வந்துட்டு, பொங்கல் கொண்டாடுகிறதோ சபைக்குள்ள கடந்து வந்துட்டு. பொங்கல் கொண்டாடுகிறது சபைக்குள்ள எப்படி அவர்கள் தம்மூசுக்காக ஸ்திரீகள் அழுது கொண்டிருந்தார்களோ, எப்படி ஏறக்குறைய இருபத்தைந்து புருஷர்கள் என்ன செய்தாங்க, தங்கள் முகத்தை கீழ் திசைக்கு நேராக திருப்பினவர்களாக கிழக்கே இருக்க சூரியனை நமஸ்கரித்துக் கொண்டிருந்தாங்க இல்லையா? அதே போல என்ன செய்கிறாங்க இன்னைக்கு, அதாவது பொங்கல் வந்து உழவர்கள் திருவிழா இல்லையா? உழவர்கள் தன்னுடைய அறுத்த நல்ல ஒரு மகசூலுக்காக, ஆமா, அதாவது சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவனால் படைக்கப்பட்ட அந்த சூரியனுக்கு இன்னைக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, இயற்கையை என்ன செய்கிறாங்க, இந்த இயற்கையினால அவர்களுக்கு என்ன கிடைத்தது, நல்ல ஒரு மகசூல் கிடைத்தது என்று சொல்லி அவங்க அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த பொங்கல் திருவிழாவை அவங்க கொண்டாடுகிறாங்க. சரியா? அது தமிழர் திருவிழா. ஆமா, இந்த வேத புத்தகம் வெறும் தமிழருக்கு எழுதப்படலைங்க, முழு உலகத்துக்கு எழுதப்பட்டது. இஸ்ரவேல்ல அரிப்பு பண்டிகை கொண்டாடினாங்கன்னா அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. சரியா? ஆமா, அவங்க அரிப்பு பண்டிகையை எப்படி கொண்டாடுவாங்கன்னா, அவன் மாய்மாலா உள்ள ஜனங்கள். பார்த்தீங்களே, இப்ப நம்ம எசேக்கியேல் எட்டாவது அதிகாரத்துல நம்ம வாசிச்சோம். இஸ்ரவேல்ல உள்ளவங்க என்ன இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு இயேசுவையா வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் நியாயப்பிரமாணத்துல தான் நிற்கிறார்களே ஒழிய, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தன் வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் என்ன செய்யல, சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளல. சரியா? அப்ப தேவ பிள்ளைய அதனால தான் அன்னைக்கு ஒன்னு ராஜாக்கள் பதினேழு ஒன்னு கிலெயாத்தின் குடிகளில் திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களில் பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று என்ன செய்தாரு, சொன்னாரு. சரியா? ஆமா, இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தாங்க, தனக்கு நல்ல மகசூலை தருகிற பகுதியில பாகால என்ன செய்தாங்க, வணங்கினாங்க. புறஜாதியாருடைய பகுதியெல்லாம் என்ன செய்தாங்க, அவர்கள் வணங்கினாங்க. சரியா? அப்ப தேவ பிள்ளைய அதனால தான் யாருக்கு, எலியாவுக்கு என்ன வந்தது, கோபம் வந்தது. தேவனுக்கு என்ன செய்தது, கோபம் வந்தது. அவர் சொன்னாரு, என்னுடைய வார்த்தையின் படியே இஸ்ரவேல்ல என்ன செய்யாது அப்படின்னா பனியும் மழையும் என்ன செய்யாது, பெய்யாது இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னாரு. அதே போல என்ன அப்படின்னா, மூணரை ஆண்டு மழை கிடையாது, மூணரை ஆண்டு மழை கிடையாது. அவர்கள் பாகாலை என்ன செய்தார்கள், வணங்கினார்கள். சரியா? பாகாலை வணங்கினார்கள். ஆனா தேவ பிள்ளையே ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு ஒன்னு சொல்லுகிறது, அநேக நாள் சென்று மூன்று வருஷமாக கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மழையை கட்டளையிடுவேன் என்றார். அப்பொழுது எலியா ஆகாப்புக்கு தன்னை காண்பிக்க போனான். பஞ்சமோ என்னவெனில் சமாரியாவில் கொடியதாய் இருந்தது. அங்க எப்படி இருந்ததுன்னா பஞ்சம் கொடியதாய், மூணரை ஆண்டு மழை கிடையாது, அதனால கொடிய பஞ்சம். ஏன் அப்படின்னா தேவனுடைய மனுஷனாகிய எலியா என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க உங்களுடைய விளைநிலங்கள் விளைஞ்சது எதனால நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒருத்தன் சூரியனுக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறான், நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். பெண்கள் என்ன செய்கிறாங்க, தம்முசுக்காக அழுது கொண்டிருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் சகல அருவருப்பான ஊரும் பிராணிகள் விக்கிரங்கள் சகலவற்றை என்ன செய்யறாங்க, வணங்கி சித்திரங்களை தீட்டி அவர்கள் வணங்கி கொண்டிருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, நல்ல மகசூலை தருகிற தெய்வம் என்று புறஜாதியுடைய காரியங்களை என்ன செய்கிறாங்க, தெய்வங்களை பாகால என்ன செய்கிறாங்க, அவங்க வணங்கி ஏன் பாகால் தான் நமக்கு நல்ல மகசூலை தரும் என்று சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, காணப்படுகிறாங்க. அதனால தான் எலியா கோபம் அடைந்தவராக என்ன செய்தாரு, தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால மூணரை ஆண்டு அங்கே மழை கிடையாது, அங்கே கொடிய பஞ்சம் காணப்பட்டது. மழையும் கிடையாது, பனியும் கிடையாது. கர்த்தருடைய மகிமையுள்ள வல்லமையுள்ள தீர்க்கதரிசியாகிய எலியா அன்றைக்கு என்ன செய்தாரு, புற ஜாதியின் மார்க்கத்தை நீங்கள் என்ன செய்யாதீர்கள், கற்றுக்கொள்ளாதிருங்கள். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைய பொங்கல் யாரு கொண்டாடுவா அப்படின்னா, அதெல்லாம் உலகத்துல என்னது தமிழர்கள் உழவர்கள் இன்னைக்கு என்ன செய்தாங்க, கொண்டாடினாங்க. ஆமா, எரேமியா பத்து ரெண்டு சொல்லுகிறது, புறஜாதியுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள். இன்னைக்கு தேவ பிள்ளைய இது எல்லாம் அந்த இந்த வேத புத்தகம், இது பரலோகத்துக்குரிய புத்தகம், இது பரலோகத்துக்குரிய சத்தியம். இந்த சத்தியத்தை கை கொண்டு நம்ம நடக்கிறோம். ஒருவேளை நம்ம இந்திய தேசத்துடைய குடிமகன் ஒரு தமிழனா இருக்கலாம். ஆனா நாம் எல்லாம் எங்க எங்க உள்ள குடிமகன் என்றால் பரலோக ராஜ்யத்துடைய குடிமகனாக இன்றைக்கு மாற்றப்பட்டு இருக்கிறோங்கிறதை மறந்துவிடக் கூடாது. நாம் அதாவது இந்த உலகத்தில் இருந்த பொழுது நாம் எல்லாவற்றையும் செய்து வந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்று பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடி இன்றைக்கு இரட்சகராம் இயேசு கிறிஸ்து வர நம்மளாம் எதிர்நோக்கி காத்திருக்கிற நம்ம உலகம் கொண்டாடுகிறது போல இன்றைக்கு தேவ பிள்ளையே, அதாவது அறுவடை திருவிழா என்று அன்றைக்கு யார் இஸ்ரவேல் ஜனங்கள் கொண்டாடினாங்க அப்படின்னா, அவர்கள் அவருடைய நாட்களில எந்த காலம் அந்த காலத்தில் அறுவடை திருவிழாவை அவர்கள் கொண்டாடினார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தமிழர்கள் இன்றைக்கு என்ன செய்கிறார்கள், இந்த நாட்களிலே அறுவடை திருவிழா என்று கொண்டாடுகிறார்கள். முழு உலகம் ஒரே நாளிலே கொண்டாடுகிறதா? இல்லையே. இஸ்ரவேலில் இன்னைக்கு கொண்டாடுகிறார்களா? இல்லையே. இன்றைக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, அதாவது புற பகுதியில் இருக்கிற சகலவற்றையும் சகல மார்க்கத்தாருடையவைகளை கற்றுக்கொண்டு என்ன செய்கிறோம்? ஆமாம், அதாவது தேவ பிள்ளையே, எப்படி அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த சூரியனுக்காக தங்கள் முகத்தை கீழ்த்திசைக்கு நேராக திருப்பி திருப்பினவர்கள் கிழக்கே இருக்க சூரியனை நமஸ்கரித்தார்கள். ஒரு கூட்டம் தம்மூசுக்காக பெண்கள் அழுது கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் செய்தார்கள். பாகாலுக்கு என்ன செய்தாங்க, வழிபடும்படியாய் காணப்பட்டபடியினால தான் என்ன செய்தார் அப்படின்னா, எலியா மலையை தேவன் என்ன செய்தாரு? எலியாவுடைய வார்த்தை வைராக்கியத்தை பார்த்து தேவன் என்ன செய்தாங்க? ஆமா, எனக்காக வெகு பக்தி வைராக்கியம் பாராட்டுகிற என்னுடைய ஆமா உண்மையுள்ள ஆமா என் சத்தியத்தை கை கொண்டு நடக்கிற வைராக்கியம் பாராட்டி மாய்மாலம் பண்ணாத ஆமையன் அதாவது பரலோகத்தின் தேவனுக்காக தன் ஜீவனையும் பொருட்படுத்தாதபடிக்கு சத்தியத்தை சத்தியமாய் கை கொண்டு மாய்மாலம் இல்லாமல் வாழ்கிற அந்த எலியாவின் வாக்கின்படியே ஆண்டவர் என்ன செய்தாங்க அப்படின்னா மூணரை ஆண்டு மழை இல்லாதபடி மழையும் பனி இல்லாதபடி ஆக்கினாங்க. அதனால தான் பின்பு ஆகாப் பெண்ணிடத்திலே போய் எலியா தன்னை காண்பித்த பொழுது இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் அப்படின்னு சொல்லி எலியாவை பார்த்து ஆகாப் சொன்னான். ஆனா எலியா சொன்னாரு, இஸ்ரவேலை நீர் தான் என்ன செய்கிறீரு, கலங்க பண்ணி கொண்டிருக்கிறீர் அப்படின்னு சொல்லி எலியா என்ன செய்தாரு, ஆகாப்பை பார்த்து சொன்னாரு. ஆமா தேவ பிள்ளையே, அங்கதான் என்ன நடக்கிறது அப்படின்னா ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டுல சொல்லப்பட்டது போல நானூற்றி ஐம்பது எனது பாகால் தீர்க்கதரிசிகள், தோப்பு விக்கிரகத்தை தீர்க்கதரிசிகள் நானூறு பேர் இவர்கள் ஆமா இவங்க எல்லாம் என்ன செய்தாங்க, காணப்பட்டாங்க. ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி ஒன்னு இப்படியாய் சொல்லுகிறது. அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கு வந்து, நீங்கள் எந்த மட்டு இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரயுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. ஜனங்கள் பிரயுத்தரமாக ஒன்று சொல்லவில்லை. தேவ பிள்ளையே, நீங்கள் இன்றைக்கு தேவனை அறிந்து கொண்டு சத்தியத்தை அறிந்து சத்தியத்தினாலே விடுதலை ஆக்கப்பட்டீர்கள் என்றால், நீங்கள் பரலோக குடிமகன் என்றால், நீங்கள் அதாவது பரலோகத்திற்காக உருவாக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துடைய முழு இரத்தத்தினாலே கரையம் சிந்தி சம்பாதிக்கப்பட்ட சபையிலே நீங்கள் ஒரு அங்கத்தினராக நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒரு விசுவாசியானால் நீங்கள் என்ன செய்யுங்க? ஆமா, உலகத்தில் உள்ள மார்க்கங்களை பின்பற்றாதபடிக்கு, உலகம் கொண்டாடுகிற சகல காரியங்களை பின்பற்றாதபடிக்கு நீங்க என்ன செய்யுங்க? கர்த்தர் தெய்வமானால், கிறிஸ்து தெய்வமானால், பரலோக உண்மையானால், பரலோகத்திலிருந்து வருகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வர காத்திருக்கிற நாம் உண்மையிலே நம்முடைய குடியிருப்பு பரலோகம் என்றால், நாம் பரலோக குடிமகன் என்று நாம் இன்றைக்கு அறிகிறவர்களாய் இருப்போமே ஆனால், அந்த வெளிப்பாட்டு உணர்வு நமக்கு இருக்குமே ஆனால், தேவ பிள்ளையே, இன்றைக்கு உலகத்தில் உள்ள மார்க்கங்களை நாம் பின்பற்றாதபடிக்கு அவைகளை விட்டவர்களாக எசேக்கியேல் எட்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறது போல தம்மூசுக்காக ஸ்திரீகள் என்ன செய்தார்கள்? அழுது கொண்டிருந்தார்கள். அதே போல சில புருஷர்கள் என்ன செய்தார்கள்? கிழக்கு திசையை நோக்கி தன்னுடைய முதுகை காண்பித்து அங்க என்ன செய்தாங்க? சூரியனை நோக்கி பார்த்து அவர்கள் சூரியனை நமஸ்கரித்துக் கொண்டிருந்தார்கள். விக்கிரகங்கள், பல சித்திரம் தீர்த்த காரியங்கள், ஊரும் பிராணிகள் சகலவற்றை வைத்து அவர்கள் என்ன செய்தார்கள்? இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தார்கள்? கர்த்தருடைய ஆலயமாகிய பிரகாரம், உட்பிரகாரம், இப்படிப்பட்ட எருசலேம் ஆலயத்திலே இப்படிப்பட்ட சகல காரியங்களை செய்கிறதை பார்த்த பொழுதுதான் தேவன் என்ன செய்தாங்க? கோபம் அடைந்தவராக என்ன செய்தாங்க? எசேக்கியேலுக்கு சொன்னாங்க. அப்ப தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பரலோக குடிமகன் அப்படின்னா இந்த உலக மார்க்கத்தை விட்டு விடு, பரலோகத்திலே இருந்து நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வர காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறது உண்மையானால் உலக மார்க்கத்தை ஆமா கொண்டாடுகிற தேவனுடைய பிள்ளையே, ஆமா அதாவது கிறிஸ்துமஸை கொண்டாட சொன்னது கான்ஸ்டான்டைன் நோபல் சொன்னாரு. இந்த பொங்கலை கொண்டாட சொன்னது உங்களுக்கு யார்? உங்களை பொங்கலை கொண்டாட சொன்னது யார் தேவ பிள்ளையே? ஆமா, இஸ்ரவேல் ஜனங்கள் கொண்டாடினா கொண்டாடிட்டு போகிறார்கள். அவர்கள் இன்று வரைக்கும் கிறிஸ்துவை தம்முடைய சொந்த இரட்சகராக என்ன செய்யவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களை பின்பற்றி நம்ம என்னது, நம்மெல்லாம் பரலோகத்துடைய குடிமக்களா இருக்கிறோம் என்கிறத பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரத்துல இருபதாவது வசனம் தெளிவாக சொல்லுகிறது. தேவ பிள்ளையே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட ஜீவியம் ஜீவிக்கிறவர்களாக காணப்படுகிறோங்கிறதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.